காத்திருப்பவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளை தொடங்குவோம். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருக்கும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவர்களுக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறார். அவர் நம்முடைய பிள்ளைகள் மீதும் தீர்க்கதரிசிகள் மீதும் ஊழியக்காரர்கள் மீதும் ஊழியக்காரர்கள் மீதும் எப்பொழுதும் அவர் கண்ணோக்கமாக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி யூதாவின் புத்திரருக்கு வரப்போகும் அழிவை பற்றி இதுவரையிலும் தீர்க்க தரிசனமாய் சொன்னார். அவர்கள் ஓடி போவார்கள் என்று அவர்களின் ஒரு சிலர் மாத்திரமே ஓடி போவார்கள், மீந்திருக்கிறவர்கள் என்று சொல்லுகிறார். மீந்திருக்கிறவர்கள் மலை உச்சியின் மேல் ஒரு கம்பத்தை போல் இருப்பார்கள் என்றும் சொல்லுகிறார். கர்த்தருக்கு மீதியானவர்கள் அவருடைய கிருபையையும் இரக்கத்தையும் பெற்றுக் கொள்வார்கள். அடைக்கலமாக மீதியானவர்கள் இருப்பார்கள். ஏசாயா கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து சொல்லும் போது ஆனாலும் என்று சொல்லுகிறார். ஆனாலும் என்று சொல்லிவிட்டு அதன் பின் உங்களுக்கு இரங்கும்படி என்கிறார். ஒருவேளை ஒரு பா-, பாதுகாப்பற்ற நிலைமையில அவர்கள் இருந்தாலும் கூட அவர் இறங்கி அவர்களுக்கு பாதுகாப்பை தருகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே அவர் காத்திருக்கிறார். நம்முடைய எல்லா விதமான வழிகளிலேயும் துணையாயிருந்து காப்பவராய் இருப்பாராக. ஆமென்.